அசிங்கப்பட்ட எடப்பாடி அதிமுகவிற்கு புதிய அதிர்ச்சி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுக அப்படின்னு சொன்னாலே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வரலாறு கொண்ட ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு தற்போது மிகப்பெரிய அசிங்கம் என்பதே ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு காலத்திலே ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே பாத்தீங்கன்னா அதிமுக இரும்பு கோட்டையாக இருந்தது. அந்த கோட்டைக்குள்ளே யாரும் எதுவும் பேச முடியாது, அம்மையாரை தவிர ஜெயலலிதா அம்மையார் என்ன சொல்கிறார்களோ அதற்குத்தான் அனைவரும் கட்டுப்பட்டாங்க. ஆனா இப்ப அதிமுக அப்படி கிடையாது. நான் ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம் இருக்கிறீங்க. அதே போல அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கேட்காமலே நிறைய பேர் இருக்கிறாங்க. அது போல ஓபிஎஸ், சசிகலா இந்த இரண்டு பேருமே அதிமுக வந்துவிடக் கூடாது அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு சிலர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி என்பது அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிமுக போட்டா போர் போர் போட்டியா இருந்து கொண்டிருக்கிறது, மிகவும் போராடி கொண்டிருக்கிறது. எவ்வளவு எவ்வளவு பெரிய ஒரு கட்சி இப்போ புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சியிடம் மண்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் என்பது தேர்தலுக்கு தேர்தல் குறைந்து கொண்டே இருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கும் இப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். சரி, இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு புறம் இருந்தாலுமே நேற்றைய தினம் திருப்பூர் மாவட்டத்திலே அதிமுகவுடைய ஒரு கூட்டம் என்பது போடப்பட்டிருக்கிறது. அதிமுக ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்ததை அடுத்து அதற்குரிய சிறப்புரையாற்றக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா பொதுக்கூட்டம் என்பது போடப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்துல முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், சரோஜா, பொள்ளாச்சி ஜெயராமன் மற்றும் திண்டுக்கல் சீனிவாசன் போன்றவங்கெல்லாம் கலந்திருக்கிறாங்க. இந்த கூட்டத்திற்கு ஆட்கள் சேர்க்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நமது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் புறம் ஒரு யோசனை பண்ணிருக்காங்க. அதாவது காசு கொடுத்தா கூட அதிமுக கூட்டத்துக்கு வரமாட்டேங்கிறாங்களே, இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூட்டத்துக்கு வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு நபர் வந்தார் அப்படின்னா அந்த நபருக்கு ஒரு நாற்காலி, பிளாஸ்டிக் நாற்காலி இலவசம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டத்தை சேர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு இருக்கைகள் புதுசா வர வச்சு அந்த ஆயிரத்தி ஐநூறு இருக்கைகளுக்குமே ஆட்களை ஃபுல் பண்ணியிருக்காங்க அதிமுகவினர். அப்படியே கூட்டம் முடிஞ்சு நமது எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களும் சரி, அதே போல வந்து மற்ற அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களும் சிறப்புரை ஆட்டினதுக்கு அப்புறம் கூட்டம் முடியக்கூடிய தருவாயிலே அதிமுக தொண்டர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதிமுக இருக்கிற தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட அவங்க உட்கார்ந்த நாற்காலியை ஒவ்வொரு ஆளுமே தலையில தூக்கி வச்சு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் திருப்பூர்ல வரிசையாக போகக்கூடிய அந்த வேளையிலே அங்க இருக்கக்கூடிய மக்கள் புறம் என்னடா இது நாற்காலியை கொண்டு போறாங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறப்பதான் அதிமுக கூட்டத்துக்கு போனால் நாற்காலி இலவசம் அப்படின்னு சொன்னாங்க, அதனால போனோம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு கொண்ட கட்சி, கடல் போன்ற ஒரு இயக்கம், அந்த இயக்கமே ஆட்களை சேர்ப்பதற்கு இப்ப தள்ளாடி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா பிரிவினை என்பதுதான் காரணம், ஆளுக்கு ஒரு திசையிலே இருப்பதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் புறம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.